வணக்கம் நண்பர்களே, தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல முக்கியமான டாபிக்கை பார்க்க போறோம். இன்னைக்கு ஏப்ரல் 14. ஏப்ரல் 14 அப்படின்னாலே ரெண்டு சிறப்பான விஷயங்கள். ஒன்னு சித்திரை 1 தமிழ் புத்தாண்டு. அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை நம்ம சேனல் சார்பாக நான் தெரிவிச்சுக்கிறேன். எல்லாரும் சூப்பரா இருப்போம். இந்த வருடம் ரொம்ப அற்புதமான வருடமாக அமையட்டும், இறைவனுடைய ஆசி நமக்கு இருக்கும் அப்படின்னு வேண்டிட்டு அனைவருக்கும் வாழ்த்து. ரெண்டாவது ஏப்ரல் 14 என்ன சிறப்பு அப்படின்னா, டாக்டர் அம்பேத்கர் அவர்களுடைய பிறந்த நாள். சட்ட மாமேதை Ambedkar, father of Indian constitution Ambedkar அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அம்பேத்கர் சட்டத்துல மட்டும் எக்ஸ்பர்ட் கிடையாது, பொருளாதாரத்திலையும் எக்கானமிக்ஸ்லையும் அவர் பெரிய எக்ஸ்பர்ட். அதனாலதான் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பீம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆப்புக்கு பேர் வச்சாரு. பீம் அப்படின்னு பேர் வச்சதுக்கான காரணம், அம்பேத்கர் லால மட்டும் எக்ஸ்பர்ட் கிடையாது, அவர் எக்கானமிக்ஸ்லையும் எக்ஸ்பர்ட் அப்படிங்கிறத காட்டுறதுக்காக தான் நம்ம பிஎம் அப்படி பண்ணாரு. ஸோ அம்பேத்கருடைய பர்த்டே இன்னைக்கு ஒரு மிகச்சிறப்பான ஒரு நாள். இப்ப தமிழக அரசியல்ல என்ன பஞ்சாயத்து அப்படின்னா, தமிழ் புத்தாண்டு வாழ்த்து யாரு சொல்லியிருக்கா யாரு சொல்லல அப்படிங்கிற ஒரு பெரிய பஞ்சாயத்து வெடிச்சிருக்கு. பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தமிழ் புத்தாண்டு வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. அண்ணாமலை அவர்கள் தமிழ் புத்தாண்டு வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. பாஜகவுடைய எல்லா தலைவர்களும் சித்திரை 1 ஏப்ரல் 14 தமிழ் புத்தாண்டு வாழ்த்து அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. யாரு தமிழ் புத்தாண்டு வாழ்த்து தெரிவிக்கல? திமுக தமிழ் புத்தாண்டு வாழ்த்து தெரிவிக்கல அப்படிங்கறதுதான் பெரிய டிபேட்டா மாறி இருக்கு. பாஜக கேட்கறாங்க, ஓணம் பண்டிகையப்ப மலையாளத்துல முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் பேசி ஓணம் வாழ்த்து வந்து சொல்றாரு, ஏன் தமிழ் புத்தாண்டு வாழ்த்து சொல்ல மாட்டாரு? திமுகவுடைய தலைவராக மட்டும் அவர் இருந்தா அது அவருடைய விருப்பம், வாழ்த்து சொல்லலாம் சொல்லாம போகலாம். ஆனா இன்னைக்கு தமிழ்நாடுடைய சீஃப் மினிஸ்டர் அவர் அனைவருக்கும் பொதுவானவர், அதனால எல்லாருக்கும் வாழ்த்து சொல்லணும்ல, ஏன் சொல்லல அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கேள்வி மேல கேள்வி எழுப்பிட்டு இருக்காங்க. ஸோ திமுகவுடைய தலைவர்கள் யாரும் தமிழ் புத்தாண்டு வாழ்த்து சொல்லல. அது சரி, தை 1 தான் தமிழ் புத்தாண்டு, சித்திரை 1 கிடையாது அப்படின்னு திமுக பேசிக்கிட்டு இருந்தாங்க. அது பொதுமக்கள் வந்து அதை டோட்டலா ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. சித்திரை 1 தான் நாங்க காலம் காலமாக கொண்டாடிட்டு இருக்கோம், தை 1 தமிழ் புத்தாண்டு கிடையாது அப்படின்னு பொதுமக்கள் ஸ்ட்ரிக்டா சொன்னதுனால இப்ப திமுக தை 1 தமிழ் புத்தாண்டு அப்படிங்கிறத சொல்லாம இருக்காங்க. மக்களுடைய கடும் எதிர்ப்புனால தை 1 தமிழ் புத்தாண்டு அப்படின்னு சொல்லாம இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். ஸோ தை 1 தான் அவங்கள பொறுத்த வரைக்கும் தமிழ் புத்தாண்டு, வெளியில சொல்லலை அப்படின்னாலும் அவங்க மனசுக்குள்ள அப்படின்னு தான் நினைச்சுக்கிறாங்க. ஆனா சித்திரை 1 தான் பொதுமக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு நாள். இப்ப விஜய் இருக்கார்ல, தமிழக வெற்றி கழகம் கட்சியுடைய தலைவர், அவரும் இப்ப வரைக்கும் தமிழ் புத்தாண்டு வாழ்த்து தெரிவிக்கல அப்படிங்கிறது ஒரு பெரிய பேசு பொருளா மாறி இருக்கு. திமுக ஈக்குவல் டு தவெக அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்கோம். திமுக என்னென்ன மாதிரியான பாலிடிக்ஸ் பண்றாங்களோ அதே மாதிரியான பாலிடிக்ஸ் தான் விஜயும் பண்றாரு. புதுசா எதுவும் ஒன்றும் பண்ணல. திமுக என்ன ஃபாலோ பண்றாங்களோ அதை தான் விஜய் ஃபாலோ பண்றாரு. திமுக சொல்லல, விஜயும் சொல்லல அப்படின்னு சொல்லிட்டு பாஜக விஜய்க்கும் கடுமையான எதிர்ப்பை தெரிவிக்கிறாங்க. இது பெரிய பேசு பொருளா மாறி இருக்கு. இப்போ காங்கிரஸ் உடைய மிக முக்கியமான தலைவராக இருக்கக்கூடிய கார்த்திக் சிதம்பரம் இருக்கார்ல, அவர் தமிழ் புத்தாண்டு வாழ்த்து தெரிவித்ததோடு மட்டும் இல்லாம சமூக வலைதளத்துல, எக்ஸ் வலைதளத்துல ஹேஷ்டேக் போட்டு தமிழ் நியூ இயர் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு கார்த்தி சிதம்பரம் அவர்கள்.
ஸோ அவருடைய இந்த பதிவும் வைரலாக ஷேர் ஆகுது. இது டாபிக் 1ங்க. டாபிக் 2 என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இப்போ அமெரிக்கால இருக்கக்கூடிய ஜார்ஜியா மாகாணம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க ஒரு புதிய சட்டத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஹிந்துக்களுக்கு எதிராக குறிவைத்து நடத்தப்படும் தாக்குதல்களை கட்டுப்படுத்தும் விதமாக அமெரிக்காவுடைய ஜார்ஜியா மாகாணம் சட்டம் இயற்றியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு ஹாப்பியான தகவல் கிடைச்சிருக்கு. ஹிந்து போபியாவிற்கு எதிராக சட்டம் வேற லெவல். வட அமெரிக்காவில் இருக்கக்கூடிய வாழக்கூடிய ஹிந்துக்கள் இப்ப ஜார்ஜியா மாகாணத்துக்கு தங்களுடைய நன்றிகளை தெரிவிச்சிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கிறோம். இது டாபிக் 2. டாபிக் 3 என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, வெஸ்ட் பெங்கால்ல இந்த வக்ஃபு சட்ட திருத்த மசோதாவுக்கு எதிராக பேரணி போராட்டம்லாம் நடந்து வருது. திடீர்னு அந்த போராட்டத்துல கலவரம் வெடிச்சு வன்முறை வந்து வெடிச்சிருக்கு. இப்ப வெஸ்ட் பெங்கால் பாத்தீங்க அப்படின்னா பயங்கரமா சட்டம் ஒழுங்கு இவ்வளவு மோசமா இருக்கு அப்படின்னு இந்தியா முழுவதும் பேசக்கூடிய ஒரு மாநிலமாக இருக்கிறது வெஸ்ட் பெங்கால் தான். 2026 சட்டமன்ற தேர்தலில் இந்த வாட்டி வெஸ்ட் பெங்கால்ல ஆட்சியை பிடிச்சே ஆகணும் அப்படிங்கிறதுல பாஜக உறுதியா இருக்காங்க. 2021 ஒரு பிரதான எதிர்கட்சியாக bjp அங்கே வளர்ந்திருக்காங்க. 2026 ஆட்சியை பிடிக்க முடியும் அப்படிங்கிற அந்த முனைப்போட இப்போ தேர்தல் வேலைகளை வந்து பார்த்துக்கிருக்காங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம், மம்தா பானர்ஜியுடைய ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்படுதா 2026 இல்லையா அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இது டாபிக் 3. நாலாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் முக்கியமாக சில ஸ்டேட்மெண்ட்ஸை வந்து முன் வச்சிருக்காரு. வக்ஃபு சட்டத்திருத்த மசோதா குறித்து சில விஷயங்கள் பேசியிருக்காரு. வக்ஃபு பெயர்ல லட்சக்கணக்கான ஹெக்டேர் நிலங்கள் வந்து இருக்குது. இந்த சொத்துக்கள் மூலம் நில மாஃபியாக்கள் பலன் அடைந்து வந்தனர். திருத்தப்பட்ட இந்த புதிய சட்டம் மூலமாக ஏழை முஸ்லிம்கள் உரிமை பெறுவார்கள். இனி எந்த ஆதிவாசிக்கும் சொந்தமான நிலத்தை வக்ஃபு வாரியத்தால் தொடக்கூட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள், இதுதாங்க உண்மையான சமூக நீதி, ஏழை முஸ்லிம்கள் பலன் பெறுவார்கள் இந்த சட்ட திருத்தம் மூலமாக. அது மட்டும் இல்லாம ஆதிவாசிகளுக்கு சொந்தமான நிலத்தை இனி வக்ஃபு வாரியத்தினால தொடக்கூட முடியாது, இதுதான் உண்மையான சமூக நீதி அப்படின்னு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஸ்பீச் வந்து கொடுத்திருக்காரு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.